ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. அமரகவி ஆதிபூர்வகம் என்பதை பற்றி பல சிறப்பான விஷயங்களை சொல்லியிருந்தார். ஆதிபூர்வகம்னா ஆதினா எல்லாத்துக்கும் முத முதல்லன்னு அர்த்தம். பூர்வகம்னா ஒரு படைப்பு தத்துவத்தோட முழுமை பெற்ற அமைப்பு, அது எந்த காலத்திலே மாறாதுப்பா. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? அது படைக்கப்பட்ட காலத்தில் எப்படி இருந்ததோ அது வரைக்கும் இப்போ இருக்கு. அந்த 7 நிலைகள் சொன்னார் இல்லையா, மனதுடைய அதிசூஷ்ம நிலைகள், அதுதான் 7 சுரங்களை குறிக்கிறது, 7 தாதுக்களை குறிக்கிறது, மேனியில் உள்ள உணர்வுக்கு உள்ள 7 படிகளை குறிக்கிறது அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. அதெல்லாம் எதைப்பா குறிக்குதுன்னா, அந்த முத முதல்ல அந்த படைப்பு தத்துவங்கள் பிரம்ம சிருஷ்டியில் எப்படி துவங்கிச்சோ அந்த வரிசை முறை இன்றளவும் அது மாறாமல் இருக்கு. அதனால அது அதனுள்ள நுழையிறதோ இல்லை அதை பற்றியான ஒரு அறிவை நம்ம வளர்த்துக்கிறது எவ்வளோ முக்கியம் என்பது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. அதாவது காலங்காலமாக அது இருக்கு. அப்படி காலங்காலமாக நிலைத்திருக்கக்கூடிய அந்த மனதுடைய 7 சூஷ்ம நிலைகள் அன்று படைக்கப்பட்ட போது எப்படி புதிதாக இருந்ததோ அதே மாதிரி இன்றளவும் அதே அளவில் அது இருக்கு. மனிதனுடைய செயல் என்னன்னா அவன் அதுக்குள்ள போறதே கிடையாது. இதுதான் அங்கே தெரியணும். அதை ஞானம் பெற்ற மகான்கள் அல்லது யோகத்தின் வழியா போனவங்கெல்லாம் அந்த 7 ஆதிபூர்வகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதன் வசம் இருக்கக்கூடிய 7 நிலைகளையும் தாண்டி போயிட்டு இருக்காங்க. அமர்கவியும் அப்படிதான் மேலே போயிருக்கார் அப்படின்றதான் சொன்னார். அதில் ரொம்ப குறிப்பாக இந்த 4 அது மேனியின் வசம் இருக்கு, 4 உரைகள் சரிங்களா. அது Sthitaprajna அப்படின்னு சொல்றார். அது அது வந்து பிரக்ஞையில சித்த பிரக்ஞையில அது எப்படிப்பட்ட இருக்குன்னா சித்தவிருத்தியினுடைய செயல்களாக இருக்கிறது. ஆகையினால அதாவது சித்தவிருத்தி எண்ணமற்ற நிலையில ஆழ்ந்து போகாம, அதாவது அதனுடைய விபரீத செயல்களுக்கு மனிதன் எக்கச்சக்கமா போய் சிக்கிக்காம மீண்டும் தன்னுடைய சுய நினைவுக்கு வருவதற்கு இந்த சித்தவிருத்தியினுடைய செயலானது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்ற தகவல் பார்த்தோம். அதுக்கு 4 உரைகள் இருக்கு. அது மேனியில் இருக்கக்கூடிய 4 உணர்வுக்கு உரிய 4 முதல் 4 கட்ட நிலைகளாக இருக்கிறது. புரியுங்களா? அது ரொம்ப முக்கியம். அதை தவிர உள் 3 இருக்கு, அதுவும் மேனி சம்பந்தப்பட்டது தான். அது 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 அதன் வழியாக தான் நீ பிடரியெல்லாம் அடைய முடியும். புரியுங்களா? பிடரி வழியாக தான் நீ சிறுமூளை போக முடியும். இப்படி அதன் வரிசை முறைகள் அனைத்தும் சரிசமமான அளவில் இருக்கு.
அப்படி அந்த உள் மூன்று இருக்கு பார்த்தீங்களா, அதுதான்ப்பா அப்ரோக்ஷக ஞானத்துக்கு உரியது. எப்போ ஒருத்தன் அந்த அப்ரோக்ஷக ஞானம் அப்படின்ற ஒரு நிலைக்குள்ள போனான்னா அப்போதான்ப்பா அவன் சித் பிரகாச நிஷ்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தெய்வீக நிலையை அவனுள்ள தக்க வைக்க முடியும். எப்படி அதாவது வரிசை முறை என்பது நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் அத்வைத அனுபவத்தை தெளிவுபடுத்தப்பட்ட உண்மைகள். அதாவது பிரம்ம பாவனை, ஐக்கிய பாவனை, அதே மாதிரி யோக நிதிரை, இப்படி படிப்படி. அப்போ தேவ ஆராதனை மகத்துவம், Sthitaprajna, மனதுடைய அதிசூஷ்ம நிலைகள், ஆதிபூர்வத்துடைய நிலைகள், அதுக்குள்ள ரெண்டு பிரிவாக இருக்கு. அதாவது ஜீவகதிக்கு உட்பட்ட 4 சுரங்கள், மண்ணுலக வாழ்க்கைக்கு உட்பட்ட 4 வகையான சுரங்கள், விண்ணுலக வாழ்க்கைக்கு உட்பட்ட 3 வகையான சுரங்கள், இப்படின்னு ரெண்டு விதமாக பிரிஞ்சு இருக்கிறதையும் நேற்று அமரகவி நமக்கு தெளிவுபடுத்தினார். அது வழியாக தான் நீ போக முடியும் அப்படின்ற உண்மையை நமக்கு தெளிவுபடுத்தினார் இல்லைங்களா? அந்த அந்த 3 தான் உள் 3 இருக்கு இல்லைங்களா? மேனியினுடைய உள் 3 உரைகள் தான் அப்ரோக்ஷக ஞானத்தை அளிக்கக்கூடியது. அதன் வழியாக போனால் சித் பிரகாச நிஷ்டை அப்படின்ற நிலையை நம்ம தக்க வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னா. சரி, இன்றைய பதிவில் அமரகவி என்ன சொல்றாரு பார்க்கலாம். அதான் போன பதிவில் இன்னொன்று முக்கியமாக சொன்னார். அங்கே அவர் செட்டில்மெண்ட் வாங்கிட்டார். எங்க அந்த அப்ரோக்ஷக ஞானத்தில் அந்த உள் 3 உரைகள் இருக்கு இல்லையா, அதனுடைய வசம் போய் அதில் போய் செட்டில்மெண்ட் வாங்கிட்டார்ப்பா. செட்டில்மெண்ட் வாங்கிட்டார்னா இனி அவர் அந்த தெய்வீக நிலையிலே ஆட்கொள்ளப்பட்டு இருப்பார் அப்படின்ற தகவலை போன பதிவில் சொன்னார். சரிங்களா? இன்றைய பதிவில் என்ன சொல்றார் பார்ப்போம். It is only there at inner guidance sprouts with prajna அப்படின்றார். அதப்பா எப்போ இந்த அப்ரோக்ஷக ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உள் 3 நிலைகளுக்குள்ள நீ ஆழ்ந்து போகும் பொழுதுதான், அதாவது உணர்வினுடைய உள் 3 நிலைகள் அது, சரிங்களா? அப்படி இல்லைன்னா அந்த தேவ சுரங்கள்னு இருக்கு. அந்த தேவ சுரங்கள் வந்து ஒன்று காந்தாரம், தெய்வதம், ஷட்ஜம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உள் 3 சுரங்களுக்குள்ள ஆழ்ந்து போகும் பொழுது அப்பொழுதுதான்ப்பா இந்த டிவைன் வாய்ஸ் அப்படின்றது, இன்னர் கைடன்ஸ் எல்லாம் அங்கே தான் கிடைக்கும். அதனுடைய வழிகாட்டுதல்கள், அடுத்தடுத்து யோகத்தில் போக வேண்டிய நிலைகள், எந்தெந்த நிலைகளை நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உள் உணர்வினுடைய வழிகாட்டுதல்கள் அங்கேருந்தான்ப்பா கிடைக்கும், உன்னுடைய உணர்வின் வழியாக தான்ப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்ற. அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அது தெரிஞ்சாதானே அடுத்தடுத்து நம்ம போக முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது திக்கு திசையில்லாத ஒரு இது. விண்வெளி என்பது தெரியும். இப்போ நம்ம பூமியில் இருக்கிறோம், நமக்கு 4 திசை தெரியுது இல்லையா? ஆனால் அங்கே விண்ணுலகத்துக்கு போனோம்னா திசையே இல்லாத எந்த பக்கம் நீ ஆன்மீகத்தில் பயணிக்கணும் அடுத்து. ஏன்னா பால்வெளி வீதி என்பது பிரம்மாண்டமானது, பல கோள்கள் நட்சத்திர மண்டலங்கள்லாம் அதில் அடங்கியிருக்கு. அதில் அந்த வழி தவறாமல் போகணுன்னா அந்த இன்னர் கைடன்ஸ், உள்ளுணர்வுடைய வழிகாட்டுதல் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த அந்த உள்ளுணர்வுடைய வழிகாட்டுதல்கள்லாம் எப்போ கிடைக்கும்னா, எப்போ ஒருவர் யோக சாதனையில் அப்ரோக்ஷக ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலையை தொட்டுவிட்டால் அந்த தெய்வீக வழிகாட்டுதல்கள் என்பது குறைவில்லாமல் கிடைக்கும் அப்படின்னு. Transcending integral reorientation of body power, பார்த்தீங்களா? அதாவது எப்படி பாடி பவர்னா என்னன்னு பார்த்தோம் இல்லையா? பாடி பவர் தான் ஃபிசிக்கல் பவர்னுவாங்க. இந்த பாடி பவர்ன்றது ஐம்புலன்கள் மேலே பாய்ஞ்சிருக்கு, அதுதான் பிராணசக்தி ஆற்றல், புரியுங்களா? அதனால்தான் அமெரிக்காவி என்ன சொன்னார், இதை வந்து நீ ஆழ்நிலை கொண்டு போகும்போது உடலை சற்றும் சலனம் இல்லாமல் அசைவில்லாமல், எப்படி ஒரு கல் பாறை அப்படியே ஒரு இறுக்கமான நிலையில கிடைக்குதியா, அந்த மாதிரியான ஒரு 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 ஆழ்ந்த மௌனத்துக்குள்ள நீ ஆழ்ந்து போகும்பொழுது தான்ப்பா இந்த அனுபவங்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அது வந்து inhibit to perception cruise of physical expression of day life. அதாவது மனிதன் வந்து பகல் பொழுது விழிப்பு நிலையில வெளிப்பார்வையுடைய சலனத்துல சிக்கின்னு இருக்கான், புரியுங்களா? மனிதனை சலனமடைய செய்யறது அவனுடைய பார்வை தான். நீ இந்த வெளிப்பார்வையின் மேல உன் கவனத்தை செலுத்த செலுத்த அது கட்டுக்கடங்காமல் விரிவடைஞ்சினே போகுது இல்லைங்களா? அதனால்தான் அதை வந்து பர்செப்ஷன் குரூயிஸ்ன்றார். குரூயிஸ்னா என்ன தெரியுங்களா? அது மேலேயே ஆர்வமா கவர்ந்து இழுக்கப்படுறது. வெளிப்பார்வை கண்ணை விட்டு அப்படி இப்படின்னு நவுத்துறது இல்லையா? வெளியில போகணும், எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கணும், அத்தை பார்க்கணும், இத்தை பார்க்கணும், அப்படிதானே சார் மனிதனுடைய மனமெல்லாம். அது கண்கள் மூலியமா இந்த உலகத்துடைய இன்பங்களெல்லாம் பருக வேண்டும் அப்படின்ற ஒரு தாகம் அவனுக்கிட்ட எப்பவுமே இருந்திருக்கு இல்லைங்களா? அதனால வெளிப்பார்வை சலனத்தை அவன் ரொம்ப விரும்பி போறதுக்கு முக்கியமான காரணமும் அதுதான். அதன் வழியா போய் அந்த புலனறிவுக்கு தேவையான தீனி போடுறதெல்லாம் அது வழியாக தான் அவன் போயின்னு இருக்கான் அப்படின்னு சொல்லி. பகல் பொழுது விழிப்புநிலை மனிதனுடைய கதை. பகல் பொழுது விழிப்புனா காலையில் உதாரணத்துக்கு தோராயமாக வச்சுக்குவாங்க, காலைல 6 மணிக்கு எழுந்தான்னா இரவு உறக்கம் பெட்டுக்கு 10 மணிக்கு போகிறான் இல்லையா? அது வரைக்கும் அவன் இது மாதிரியான ஒரு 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 ஆட்சி முறையில தான் அவன் வசப்பட்டு கிடக்கிறான் அப்படின்றது தான் தகவல். It is so much ஆதிபூர்வகா in mental dress-up. அதாவது இந்த ஆதிபூர்வத்துக்கிட்ட பலவிதமான விஷயங்கள் அடங்கி இருக்குப்பா. அதாவது அது வந்து ஆன்மீகத்துக்குள்ளே போகிறதுக்கும் அதான் வழிகாட்டுது. அதே மாதிரி பகிர்ஞானத்துக்கு வர்றதுக்கும் அந்த வெளிநான்கு சுரங்கள் வழியாக மேனி வழியாக செதறி போயிடுது இல்லைங்க. ரெண்டுத்துக்கும் அதுதான் காரணமாக இருக்கு.
Wherein conscience is in itself physical expression in toto. அதாவது அதனுடைய வெளி நான்கு சுரங்கள், மொத்தம் சித்தவிருத்தியின் வசம் நான்கு சுரங்கள் இருக்குன்னு சொன்னார் இல்லையா? அதாவது மேனியில் இருக்கக்கூடிய நான்கு உரைகளானது அது இந்த டோட்டல் பிசிக்கல் எக்ஸ்பிரஷன்ல போயிடும்பா. அந்த வெளி உலக அது, அதாவது அதன் வழியில போயிட்டேன்னா அது உன்னை சித்தவிருத்தி மனோவிருத்தி அப்படின்ற நிலையில உன்னை தள்ளி விட்டுடும். That conscience in cosmic origination and yet to assume body life on earth were reached in mental the summit of human evolution in the Adimanusha. அதாவது மானிடர்களே சிரேஷ்டன் அவன்தான் வந்து அதிமானிடன் அப்படின்னு நினைக்கப்படுகிறான். அதாவது மனிதருள் மாணிக்கம்ன்றாங்க இல்லையா, யாரோ அபூர்வமா இருக்கக்கூடியவங்க தான் அப்படி சொல்லுவாங்க, அதிமானிடர்கள் அப்படின்வாங்க. அவங்க எப்படிப்பட்ட நிலையில இருக்காங்கன்னா, அதாவது இதை வந்து இந்த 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 அந்த ஆதிபூர்வகத்தில் இருக்கக்கூடிய மனதுடைய அதிசூஷ்ம நிலைக்குள்ள ஆழமா போகிறாங்க. அது மட்டும் இல்லப்பா, மேனியில இருக்கக்கூடிய நான்கு உரைகளையும் கடந்துடுறாங்க. சித்தவித்தினுடைய சலனத்தை முற்றிலும் வெற்றி கண்டு அந்த அப்ரோக்ஷக ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உள் மூன்று உணர்வினுடைய உள் மூன்று உரைகளுக்குள்ள ஆழமா போறவங்க, அப்படிப்பட்டவங்க தான் இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்ச ஞானத்தை தங்களுக்குள்ள தக்க வைக்கிறாங்க. அவர்கள் தான்ப்பா அதிமானிடர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. Adimanusha is he who lives to the conscience in depth of the divine beyond time and space limitations of body power. அதாப்பா மனிதனுக்கு பாடி பவர்ன்றது என்னன்னா, அவன் வந்து பாடி பவர்ல நீ இருந்தேன்னா, அதாவது உன்னுடைய புலன்களுடைய வயப்பட்டு நீ கிடந்தேன்னா, அது உன்னை வந்து டைம் அண்ட் ஸ்பேஸ், காலம் இடம் ஆகிய இந்த இரண்டு கோட்பாடுகளை உன்னை அடக்கி ஆட்சி செஞ்சிடும். இதன் பொருள் என்ன தெரியுங்களா? நீ இந்த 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 தேக நினைவில் இருக்கும் பொழுது நீ எங்கே போனாலும் உன் உடலை தூக்கின்னு போகணும். நீ இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போறேன்னா நீ அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு உன்னால் போய் பார்க்க முடியாது. நீ உன் உடலை தூக்கி நாங்கள் கொண்டு போய் உங்கள் மைண்ட் அங்கே விட்டு உன் புலன்களை இயக்கும் பொழுது தான் அந்த சுற்று வட்டாரத்தில் என்ன நடக்குதுன்னு உன்னால் கண்டுபிடிக்க முடியும் இல்லைங்களா? உட்கார்ந்த இடத்துல நீ எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. அப்போது இந்த நீ வந்து இடம், காலம், இடம், டைம் அண்ட் ஸ்பேஸ் என்கின்ற நியதிக்குள்ள அடக்கி ஆட்சி செலுத்தப்படுகிறாய். நீ அதுலேருந்து தாண்ட முடியாதுப்பா. ஏன்னா ஒரு தூரத்தை நீ கடக்கணும்னா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போகணும்னா அதுக்கு நேரத்தையும் காலத்தையும் நீ செலவிட்டு தான் ஆகணும், புரியுங்களா?
அதுக்கு உண்டான நீ பிரயத்தனம் எடுத்தால் தான் நீ அந்த இடத்துக்கு போக முடியும். அங்கே என்ன நடக்குதுன்னு உன்னை பார்க்க முடியும் இல்லைங்களா? இப்போ ஏன் திருச்சி போகிறோம் இல்லை மதுரை போகிறோன்னா இந்த உடல் தூக்கின்னு தானே சார் போகணும். உட்கார்ந்த இடத்துல திருச்சி எப்படி இருக்குது மதுரை இருக்குன்னு பார்க்க முடியுமா நம்மளால? முடியாது இல்லைங்களா? அதுதான் நீ இந்த உடலானது காலம் இடம் டைம் அண்ட் ஸ்பேஸ் என்ற ஒரு இதில் அடக்கி ஆட்சி செலுத்தப்படுகிறது. ஆனால் அதிமானிடர்கள் அந்த நிலைகளை எல்லாம் கடந்துடுறாங்க. டைம்லெஸ் ஸ்பேஸ்லெஸ் பார்த்தீங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாதுப்பா. அதெல்லாம் அந்த நியதிகள்லாம் முற்றிலும் மீறப்படுகிறது. விண்ணுலக வாழ்க்கை முறை என்பது அப்படிப்பட்ட அற்புதம் நிறைந்தது. அவங்க தான் அதிமானுஷர்கள் அப்படின்னு. இதுதான் ஹால்மார்க் ஆஃப் சித்த புருஷா அப்படின்னு. ஹால்மார்க்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தரச்சான்றிதழ்னு பேர். இப்போ நீங்கள் தங்கம் வாங்குறீங்க, வேற ஒரு பிளாட்டினம் வாங்குறீங்க அப்படின்னா அதில் ஹால்மார்க் முத்திரைன்னு ஒன்று குத்திருப்பான். அந்த முதிரை அது மேலே பதிஞ்சிருந்தால் தான் அது வந்து உண்மையான தரம், சொக்க தங்கம்ன்றாங்களே அது மாதிரி அதுக்கு அந்த ஒரு முதிரையை குத்துவாங்க. அது மாதிரி தான்ப்பா சித்த புருஷர்கள் அப்படின்ற ஒரு ஹால்மார்க் அவங்களுடைய தர சான்றிதழ் எதில் இருக்குன்னா அவங்க அதிமானிடர்களாக கருதப்படுகிறார்கள். எதனால? இந்த காலம் இடம் ஆகிய இந்த கோட்பாடுகளை காய சித்தி, அதாவது இயற்கையில தன்னாட்சி புரியக்கூடிய வல்லமையை பெற்றுறாங்க. இன்னும் சுலபமா சொல்ல போகணும்னா, எப்போ மனிதன் வந்து இந்த உள் உணர்வினுடைய உள் மூன்று உரைகளுக்குள்ள போறான் இல்லைங்களா, யோக நிதிரை வழியா உள்ள போறான் இல்லைங்களா, அந்த இடத்துல தான்ப்பா உனக்கு அந்த ஹால்மார்க் முதிரை குத்தப்படுகிறது. சரிங்களா? அதான் சொல்றேன். Brahma Jnana is that inroad of conscience progressively evolved unto himself on way to enshrine conscience of Siddha Purusha. அதாவது அந்த பிரம்ம ஞானம், அதாவது அளவிட முடியாத பேரறிவுடைய ஆற்றல், அதெல்லாம் அந்த இடத்துல தான்ப்பா உதயமாகுது. புரியுங்களா? அதெல்லாம் விண்வெளியில தான்ப்பா இருக்கு, பால்வெளி வீதியில் அடங்கி இருக்கு. நீ அந்த இடத்துக்கு போகக்கூடிய வல்லமையை பெற்றுவிட்டால் அந்த பிரம்ம ஞானமானது உனக்குள்ள உதயமாகிவிடும். The mighty 80 Siddhas of yore, பண்டைய காலத்தில் நம்ம தமிழ்நாட்டில் அவதரித்து வாழ்ந்த 18 சித்தர்களும் அப்படிப்பட்ட மகத்தான சாதனையை படைச்சாங்கப்பா. அதனால்தான் அவர்கள் வந்து மனிதருள் மாணிக்கம் அல்லது மனிதருள் சிரேஷ்டன் அல்லது மனிதர் அதிமானுஷன் அப்படின்னு அவங்க அழைக்கப்படுறாங்கப்பா. இந்த மேல் சொல்லக்கூடிய அந்த ஆதி பூர்வகத்துடைய நிலைகள்லாம் தொட்டு அலங்கரித்தவர்கள், Sthitaprajna அப்படின்ற நிலைக்குள்ள போனவங்க, சித் பிரகாச நிஷ்டையை கைப்பற்றினவங்க, அப்ரோக்ஷக ஞானம் அப்படின்றத எட்டி பிடிச்சவங்க, அவங்க தான்ப்பா அதிமானிடர்கள்.
And Amarakavi is now facing his trials. இப்போ தான் அமரகவி ட்ரையல் ஆரம்பம். அது உங்களுக்கு தெரியும், கோர்ட்டில் ட்ரையல்னா என்ன, இந்த வழக்கு விசாரணை நடக்கிறது தான் ட்ரையல் ஆரம்பிச்சிச்சான்னு கேட்பாங்க. அது மாதிரி அமரகவி இப்போ தான் அந்த இதுக்குள்ளே நுழையிறார். அந்த ஆதிபூர்வகத்துடைய உள் மூன்று கட்டமைப்புக்குள்ள அப்ரோக்ஷக ஞானத்துக்குள்ள படிப்படியாக உள்ள நுழையிறார். இப்போ ட்ரையல் ஆரம்பமாயிடுச்சு, புரியுங்களா? அதாவது அதன் ஆழத்துக்குள்ளே போக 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 ஒரு காலத்தில் நிச்சயமாக அந்த நிலைக்குள்ளே அவருக்கு ஹால்மார்க் பதிச்சிருவாங்க. ஹால்மார்க்னா தரச்சான்றிதழ். அமரகவியும் இந்த அதிமானுஷ நிலையை தொட்டவர் அப்படின்ற ஒரு தரச்சான்றிதழ் அமர்கவிக்கும் நிச்சயமாக அளிக்கப்படும். அங்கே நிஷ்டா ஆஃப் ஞானபூர்வகம், ஞானம் வந்து முழுமை பெற்று விடுது. பூர்வகம்னா அந்த ஞானமே பூர்ணத்துவம் அடைந்து விடுகிறது. இன் காஸ்மிக் இன்சுனேஷன் ஆஃப் பிரம்ம விருத்தி, அதுதான்ப்பா பிரம்ம விருத்தியோட உச்சகட்ட அடையாளம் அப்படின்னு சொல்றார். That underlie to perception cruises significantly matured to its core in Devakripa. அதாவது இந்த பர்செப்ஷன் குரூயிஸ்ன்றது என்ன தெரியுங்களா? அந்த புலன்கள் வந்து வெளி உலக மண்ணுலக வாழ்க்கையில் அப்படியே கவர்ந்து இழுக்கப்படுகிறது, புரியுங்களா? அவன் மனம் எப்போவுமே வெளியில் பகீரில் தான் நாட்டம் கொண்டு இருக்கும், புரியுங்களா? பகீர் விஷயங்கள் மேலே தான் கவனத்தை செலுத்தும், அது மேலே தான் நாட்டம் கொண்டு இருக்கும். அப்படியே உள்ளமானது கவர்ந்து இழுக்கப்படும். அதெல்லாம் நீ கடக்கணும்பா. அந்த அந்த பர்செப்ஷன் குரூயிஸ் அப்படின்றது அதை நீ முற்றிலும் கடந்தால்தான் அந்த நீ வந்து தேவ கிருப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிலைக்குள்ள நீ ஆழ்ந்து போவ அப்படின்றது ரொம்ப முக்கியமான தகவல். அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.